இந்த பாரத தேசத்திற்கு நாங்க தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம், எங்களாலதான் இந்த நாடே உருவாச்சு அப்படிங்கிற மாதிரி இல்லாத வரலாறை சொல்லி இவ்வளவு நாளா மக்களை ஏமாத்தினவங்க தான் காங்கிரஸ்காரங்க. இவங்க பார்லிமெண்ட்ல என்ன மாதிரியான கோமாளித்தனங்கள்லாம் பண்றாங்க, பப்புஜி மற்றும் காங்கிரஸ் குடும்பம் எப்படி பாராளுமன்றத்துல வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து நம்முடைய மோடி அவர்கள் இந்த நாட்டுடைய பிரதமரா ஆன வருஷத்திலிருந்து இப்ப வரைக்கும் பாராளுமன்றம் எப்பெல்லாம் கூடுதோ அப்பெல்லாம் இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையா பண்ணிட்டே இருக்காங்க. முக்கியமா பப்புஜி கோ அண்ட் அவங்களுடைய கோஷ்டிகள் இவங்க தான் தொடர்ந்து பிரச்சனையா பண்ணிட்டு வராங்க. பாராளுமன்றம் கூடும் பொழுதும் சரி, இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும்பொழுதும் சரி, ஏதாச்சும் ஒரு பிரச்சனையா பண்ணிட்டே இருக்காங்க. இந்த நாடு வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லக்கூடாதுன்னு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்க பண்ற அட்டகாசத்தை விட உள்ளூர்ல இருக்கக்கூடியவங்க பண்றாங்க பாத்தீங்களா அட்டகாசம், இதுதான் நமக்கெல்லாம் பெரிய தலைவலியா இருக்கு. தேர்தல் நேரங்களையும் இவங்க இதை மாதிரிதான் பிரச்சனை பண்றாங்க. ஜெயிச்சா ஒரு மாதிரி பிரச்சனை பண்ணுவாங்க, தோத்தாங்கன்னா அது வேற மாதிரி பிரச்சனை பண்ணுவாங்க. அப்புறம் இது மாதிரி பாராளுமன்றம் கூடும் பொழுதெல்லாம் பாஜகவுக்கு எதிராக நாங்க அரசியல் பண்றோம்னு இந்த நாட்டுக்கு எதிராக தான் இவங்க அரசியல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நாட்டுடைய வளர்ச்சியை தடுக்கணும் அப்படிங்கிறதுல கண்ணும் கருத்துமா வேலை பாக்குறாங்க. ஃபர்ஸ்ட்லாம் இவங்க இது மாதிரிலாம் பண்றச்ச நமக்கு கோவம் தான் வரும். ஏன் இவங்க இது மாதிரிலாம் பண்றாங்க, இவங்களும் இந்த நாட்டை சேர்ந்தவங்க தானே, ஏன் இந்த நாட்டுக்கு எதிரான செயல்கள் இவங்க செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு கோவம் தான் வரும். ஆனா இப்ப வர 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 இவங்க பண்ணக்கூடிய இந்த காரியங்கள் எல்லாத்தையுமே பார்க்கும்போது சிரிப்பு தான் வருது, கோவமே வரல. இவங்க இது மாதிரி பண்றதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பா தான் வருது. ஏன் சிரிப்பு வருது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். நாளாக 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 ஒரு மனுஷனுக்கு முதிர்ச்சி தான் வரும்னு சொல்லுவாங்க, அந்த மெச்சூரிட்டி தான் வரும்னு சொல்லுவாங்க. ஆனா நம்முடைய பப்புஜி அவர்கள் பண்ணக்கூடிய இந்த மாதிரியான காரியங்கள் பார்க்கும்பொழுது இந்த ஸ்கூல் பசங்க பண்ணுவாங்க பாத்தீங்களா, அத மாதிரிதான் இருக்கு. நம்மளுடைய பப்புஜி பண்ணக்கூடிய காரியங்கள் எல்லாமே இந்த ஸ்கூல் பசங்க பண்ற மாதிரி தான் இருக்கு. ஒரு எதிர்கட்சி தலைவர் எப்படி இருக்கணும், எதிரில் உட்கார்ந்துகிட்டு சும்மா கெத்தா காட்டணும், அத மாதிரிலாம் நம்முடைய பப்புஜி அவர்கள் பண்ணாம பார்லிமெண்ட்ல உட்கார்ந்துகிட்டு ப்ராப்பர்ட்டி காமெடி பண்ணிட்டு இருக்காரு, பார்லிமெண்ட்ல ஸ்டாண்ட் அப் காமெடி பண்ணிட்டு இருக்காரு. இந்த முறை பாராளுமன்ற கூடுற தேதியை அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அமெரிக்கால அதானி அவர்களை குறித்தான ஒரு விவகாரம் எழுந்தது. நாம எல்லாருமே அதை பற்றி பார்த்திருப்போம். இங்க இருக்கக்கூடிய இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் இருக்கு இல்லையா, இவங்க எல்லாருமே அந்த விவகாரத்தை நாம இப்ப கையில எடுக்கணும், இப்ப நாம அதை பத்தி பேசி இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரை நாம எப்படியாச்சும் நடத்த விடாம பண்ணணும், அவங்களுக்கு இடைஞ்சலை தரணும், அதாவது பாஜகவுக்கு இடைஞ்சல் தரணும் அப்படிங்கிற மாதிரி இறங்கினாங்க. அரசியல் ஆதாயம் தேட பார்த்தாங்க. இதுல காமெடியான விஷயம் என்னன்னா, இந்த விவகாரத்துல சிக்கினது எல்லாமே எதிர்கட்சிகள் தான். இது குறித்து பாஜக பேசுறதுக்கு முன்னாடி நாம பேசணும்னு சொல்லி மோடியும் அதானியும் ஒண்ணு, அதானிக்கு பின்னாடி மோடி இருக்கிறதுனால அதானி தண்டிக்கப்பட மாட்டாரு, அதானி தப்பிச்சிடுவாரு அப்படிங்கிற மாதிரி காமெடியா பண்ணிட்டு வந்தாங்க. பாராளுமன்றத்துல தைரியமா பாஜகவுக்கு எதிராக கேள்வி கேட்க திராணி இல்லாம இந்த பாராளுமன்றம் கூடுறாங்க இல்லையா, எதனால கூட்டுறாங்க? ஒரு சில மசோதாக்கள் இருக்கும், ஒரு சில சட்ட திருத்தங்கள் நிறைவேற்ற வேண்டியது இருக்கும், இன்னும் ஒரு சில விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். இதெல்லாம் சொல்லிதான் இந்த பாராளுமன்றத்தை நாம கூட்ட போறோம், நாம டிஸ்கஸ் பண்ணணும், நாம டிபேட் நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பாராளுமன்றத்தை கூட்டியிருப்பாங்க. ஆனா அங்க எதனால பாராளுமன்றத்தை கூட்டுறாங்களோ அதை செய்ய விடாம நாம இப்போ அமெரிக்கால அதானி மீது வழக்கு போட்டிருக்காங்க இல்லையா, அது குறித்து விவாதம் பண்ணணும், அது குறித்து நம்ம பேசி ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. ஆனா அதுக்கு பாஜக சம்மதம் தெரிவிக்கவே இல்லை. உடனடியாக இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஓடி போயிட்டாங்க, திருச்சி பாராளுமன்றத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க. இதுல எக்ஸ்ட்ரீமா நம்முடைய பப்புஜி அவர்கள் ரீசெண்டா பண்ண விஷயம் என்னன்னா, பப்பு யாதவ்னு ஒருத்தர் இருக்காரு இல்லையா, ஆனா உண்மையாலேயே பப்பு யாதவ்னு ஒருத்தர் இருக்காருங்க, உண்மையாலேயே இருக்காரு. அவருக்கு அதானி அவருடைய மாஸ்கை போட்டு விட்டு இன்னொருத்தருக்கு மோடி அவருடைய மாஸ்கை போட்டு விட்டு ரெண்டு பேருமே கையை பிடிச்சிட்டு நடந்து வர மாதிரி, அதாவது அதானியும் மோடியும் ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி காமிச்சிட்டு பாராளுமன்ற வளாகத்தை ஒய்எம்சிஏ கிரவுண்ட் மாதிரி மாத்தி எல்லாரையுமே என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்குதான் மக்கள் உங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பிச்சு வச்சாங்களா? கண்டிப்பா இவங்க எல்லாம் இது மாதிரிலாம் காரண காரியம் இல்லாமலாம் பண்ண மாட்டாங்க. ஏன் இது மாதிரி பண்ணாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். தொடர்ந்து இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சியுடைய எம்பிக்கள் பார்லிமெண்ட்ல அதானி அவர்களை குறித்தும் மோடி அவர்களை குறித்தும் ரொம்ப தப்பு தப்பா அவதூறா பேசிட்டு இருந்தாங்க இல்லையா? சோ அந்த நேரத்துல பாஜக எம்பிக்கள் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, பாஜக அமைச்சர்கள் கூட என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த ஜார்ஜ் சோரோஸுக்கும் காங்கிரஸ் குடும்பத்துக்கும் காங்கிரஸுக்கும் என்ன மாதிரியான லிங்க் இருக்கு அப்படிங்கிறத நாம பேசுவோமா, அவங்க என்னென்னலாம் கொடுக்கல் வாங்கல் பிசினஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பேசுவோமா, அது குறித்து நாம டிஸ்கஸ் பண்ணுவோமா, டிபேட் நடத்துவோமா அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. அப்படி டிஸ்கஸ் பண்ணா என்ன ஆகும்? அப்படி டிஸ்கஸ் பண்ணா என்ன ஆகும்? காங்கிரஸ் உடைய வண்டவாளங்கள் எல்லாமே தண்டவாளத்துல ஏறிடும், அவங்களுடைய மானம் கப்பல் ஏறி போயிடும். ஏன் தெரியுங்களா? ஏன்னா ஜார்ஜ் சோரோஸ் ஒரு ஃபவுண்டேஷன் ஒன்று வச்சிருக்காரு. அந்த ஃபவுண்டேஷனுக்கும் சோனியா காந்திக்கும் லிங்க் இருக்கு, டீப்பா லிங்க் இருக்கு. அதுவும் அந்த ஃபவுண்டேஷன் சாதாரணமான ஃபவுண்டேஷன் கிடையாதுங்க. இந்த காஷ்மீர் பிரிவினைவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஃபவுண்டேஷன், அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யக்கூடிய ஃபவுண்டேஷன். அந்த ஃபவுண்டேஷனுக்கும் காங்கிரஸ் குடும்பத்துல இருக்கக்கூடிய சோனியா காந்தி அவர்களுக்கும் லிங்க் இருக்கு. ஒரு முக்கிய பதவியிலும் அவங்க இருந்திருக்காங்க. இத மாதிரி இந்த நாட்டிற்கு எதிரான காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன்ல எதிர்கட்சி தலைவரா இருக்கக்கூடியவர்கள் இதுல நேரடியா லிங்க்ல இருந்தாங்கன்னா என்ன ஆகும்? இந்த காங்கிரஸ் உடைய ஆன்டி இந்தியன் போர்சஸ் எல்லாமே வெளிப்பட்டுரும். இவங்க எப்படிலாம் இந்த நாட்டிற்கு எதிராக செயல்படுறாங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிய வந்துடும். அதனால தான் இத மாதிரி எல்லாம் டிராமா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விவகாரத்தை எல்லாம் பாஜக எம்பிக்கள், பாஜக அமைச்சர்கள் பார்லிமெண்ட்ல பேசிட்டு இருக்கும் பொழுது எதிர்கட்சி எம்பிக்கள் எப்படி எல்லாம் கத்திட்டு இருந்தாங்க தெரியுங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு வீடியோ கிளிப்பிங் ஒண்ணு போடுறேன், தயவு செய்து இதை கொஞ்சம் பாருங்க. இதை பார்த்தாலே போதும், இந்த காங்கிரஸ் எப்படி வாயை கொடுத்து மாட்டிக்கிறாங்க, அவங்க வாயால அவங்களே எப்படி சூனியம் வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஃபர்ஸ்ட் இது ஒரு ரெண்டு நிமிஷம் கிளிப்பிங்கை மட்டும் பாருங்களேன்.
आदरणीय सभापति महोदय, ये राष्ट्रीय और अंतर्राष्ट्रीय मीडिया में ये रिपोर्ट आया है कि कांग्रेस के सीनियर लीडर का जॉर्ज सोरोस से संबंध है। इसको तो जरूर इस पर एक डिबेट होना चाहिए। बांग्लादेश में जो हुआ उसमें भी सोरोस का इन्वॉल्वमेंट है। One million dollar on record उन्होंने कहा है कि नरेंद्र मोदी जी को हटाने के लिए एक मिलियन डॉलर मैंने रखा हुआ है।
Leader of the leader of the opposition, leader of the opposition, leader of the opposition, yes.
और ऐसे लोगों का अगर संपर्क
Sir, इनको बिठाइए। अगर हाउस, देखिए, यही बोल रहा हूं मैं, जो मेंबर इस हाउस में प्रेजेंट नहीं है वो ऐसे उठाना ये गलत है और किसी के इमेज को डैमेज करना।
कौन सा मेंबर? नहीं, कौन सा मेंबर? Which member?
कारण
कौन सा member?
Two thirty five nine
You are referring to which member?
five nine.
ये ना, सो एनी मेंबर,
नहीं, कौन सा member? Which member you are referring? Referring of which member?
ये देखिए, कार्रवाई में रुकावट नहीं डालेगा, चिपका नहीं होगा करेगा, बाधा नहीं डालेगा और, और जब राज्यसभा में भाषण दिए जा रहे हैं तो साथ साथ उनकी टीका टिप्पणी नहीं करेगा। ये क्या चल रहा है? हाँ, ये rule two thirty five.
Yes, Mister Sudhanshu Trivedi. Sudhanshu Trivedi, what have you to say?
सिर्फ ये कहना चाहता हूं कि हमारी तरफ से सदन के किसी सदस्य का नाम नहीं लिया गया है। यदि माननीय नेता प्रतिपक्ष ने बोला है तो इसका अर्थ होता है कि उन्होंने स्वतः स्वीकार किया है कि जो सदन के अनुपस्थित सदस्य उनमें से कोई है। हमारी तरफ से किसी सदस्य का नाम नहीं लिया, हम सिर्फ इस चर्चा का आग्रह कर रहे हैं।
அதாவது மேட்ரு ஒண்ணும் இல்லைங்க. ஃபர்ஸ்ட் பேசினவர் பாத்தீங்கன்னா ஜேடியூவை சேர்ந்த ஒரு எம்பி. அவர் என்ன சொல்றாருன்னா, இது மாதிரி ஜார்ஜ் சாரோஸ் நடத்தக்கூடிய ஒரு ஃபவுண்டேஷன்ல இந்த காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு எம்பிக்கும் அந்த ஃபவுண்டேஷனுக்கும் ஒரு லிங்க் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஓகேங்களா? உடனடியாக காங்கிரஸ் உடைய தலைவர் திரு கார்கே அவர்கள் எழுந்துகிட்டு, இங்க சோனியா காந்தி இன்னைக்கு வரல, சோ நீங்க அவங்கள பத்தி எல்லாம் பேசக்கூடாது, அவங்கள குறித்து நீங்க பேசக்கூடாது, அவையில இல்லாதவங்களை குறித்து நீங்க பேசுறது தப்பு, அது மாதிரி பேசுறதுக்கான சட்டம் இங்க இல்ல அப்படிங்கிற மாதிரி என்ன நினைத்தையோ பேசிட்டு இருந்தாரு. உடனடியாக பாஜகவுடைய எம்பி சுதான்சு திரிவேதி இருக்கார் இல்லையா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச எம்பி, அவரு செம்மையா பேசுவாரு, பாயிண்ட் பாயிண்டா பேசுவாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க யாருன்னு பேரே சொல்லல, நாங்க இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லவே இல்லை. ஆனா அதுக்கு முன்னாடி கார்கே அவர்களே பாருங்க, இவங்களதான் சொல்றாங்க, அதாவது சோனியா காந்தி அவர்களாதான் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி அவரே நினைச்சுக்கிட்டு எழுந்துட்டு பாருங்க என்னெல்லாம் பேசுறாங்க. நாங்க என்ன சொன்னோம், ஜார்ஜ் சாரோஸ் நடத்தக்கூடிய அந்த ஃபவுண்டேஷனுக்கும் முக்கியமான ஒரு எம்பிக்கும் தொடர்பு இருக்குன்னு தான் சொன்னோம். தொடர்பு இருக்குன்னு தான் சொன்னோம். எந்த எம்பி, அவங்க பேர் என்ன அப்படின்றது எதுவுமே நாங்க சொல்லவே இல்லை. ஆனா கார்கே அவர்கள் பாருங்க, அவரே முடிவு பண்ணிக்கிட்டாரு, நாங்க சோனியா காந்தியை தான் சொல்றோம் அப்படின்ட்டு. பாருங்க நீங்களே பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சுதான்ஷு திரிவேதி அவர்கள் சொல்றாரு. இதுதான் வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிறதுன்னு சொல்லுவாங்க போல. அவங்க பாட்டுட்டு அவங்க பேசுறாங்க, குற்றச்சாட்டுகள் எடுத்து வைக்கிறாங்க. நீங்க அமைதியா இருந்திருக்கலாம். ஆனா இவர் பாத்தீங்கன்னா எழுந்துட்டு பாருங்க சோனியா காந்தி வரவே இல்லை, சோனியா காந்தி குறித்து இப்படி எல்லாம் இவங்க பேசுறாங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி இவரா சொல்லி இப்ப இவரே மாட்டி விட்டாரு. யார் அந்த எம்பி அப்படிங்கிறத இவரே சொல்லி மாட்டி விட்டாரு. இப்போ உங்களுக்கு நான் இன்னொரு கிளிப்பிங் போடுறேன். சுதான்ஷு திரிவேதி இருக்கார் இல்லையா, அவர் பேசின இன்னொரு முக்கியமான கிளிப்பிங். இது வெறும் ஒரு பதினஞ்சு செகண்ட் கிளிப்பிங் தான். ஃபர்ஸ்ட் இதை கொஞ்சம் பாத்துருங்களேன்.
Financial support by contribution from Soros Foundation. Mister George Soros is the same person which has openly pledged that he has put up one billion dollars to destabilize the Modi government.
Sudhanshu Trivedi இருக்கார் இல்லையா, அவரு ஒரு ஆதாரத்தை வெளியிட்டு இருக்காரு. அது என்னன்னா, George Soros Foundation spend one billion dollar. One billion dollar எதுக்காக அந்த ஒன் பில்லியன் டாலரை செலவு பண்ணியிருக்காருன்னா, destabilise the Modi government in India. நம்ம நாட்டினுடைய அரசாங்கத்தை டீஸ்டெபிலைஸ் பண்றதுக்காக எப்படி பங்களாதேஷ்ல பண்ணாங்களோ அதே மாதிரியான ஒரு காரியம் நம்ம நாட்டிலயும் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பில்லியன் டாலர் செலவு பண்ணியிருக்காங்க. இந்த ஆதாரத்தை தான் திரு சுதான்ஷு திரிவேதி அவர்கள் வெளியிட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்ப வரைக்கும் இந்த எதிர்கட்சிகள் பண்ணக்கூடிய காரியங்கள் எல்லாமே இப்படிதான் இருக்கு. பாராளுமன்றம் கூடும்பொழுது இது மாதிரிதான் பிரச்சனை பண்றாங்க. ஒவ்வொரு முறை பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும்பொழுது இது மாதிரிதான் பிரச்சனை பண்றாங்க. நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், அப்பெல்லாம் இவங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது பயங்கரமா கோவம் வரும்னுட்டு. பட் இப்பெல்லாம் கோவம் வர மாட்டேங்குது. இவங்க பண்ணக்கூடிய இந்த கோமாளித்தனங்களை பார்க்கும்போது சிரிப்பு தான் வருதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அதற்கு உதாரணமாக இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு நிகழ்வு சொல்றேன். இது ஒண்ணு போதும், இது ஒண்ணு நீங்க பார்த்தாலே போதும், இவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கும் சிரிப்பா தான் இருக்கும். இவங்க பண்ணக்கூடிய காரியங்கள் எல்லாமே பார்க்கும்போது உங்களுக்கு சிரிப்பு தான் வரும். இந்த புள்ளிவச்ச கூட்டணி கட்சிகள்ல இருக்கக்கூடிய எம்பிக்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து சமீபத்துல ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. வைஸ் பிரசிடென்டா இருக்கக்கூடிய திரு ஜெகதீப் தன்கர் அவர் வந்து பாத்தீங்கன்னா பாராளுமன்றத்திலிருந்து நீக்கணும், அந்த விசி போஸ்டிங்க அவர்கிட்ட இருந்து பறிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நாங்க எல்லாருமே ஓட்டு போட்டு, ஒருமனதாக எதிர்கட்சி எம்பிக்கள் எல்லாருமே ஓட்டு போட்டு நாங்க இந்த ஒரு காரியத்தை செய்ய போறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. எனக்கு இங்கதாங்க சந்தேகம் வருது, எனக்கு இங்கதான் சந்தேகம் வருது. இவங்க எல்லாருமே உண்மையாலே அரசியல்வாதிகள் தானா? இவங்களுக்கு சட்டம் தெரியுமா தெரியாதா? இல்ல தெரிஞ்சு இது மாதிரிலாம் பண்றாங்களா, இல்ல தெரியாதம இது மாதிரிலாம் பண்றாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, இப்போ நம்முடைய ஜெகதீப் தங்கர் இருக்கார் இல்லையா, வைஸ் பிரசிடென்ட், அவரை அந்த பதவியிலிருந்து தூக்கணும்னா இந்த மாதிரி ஒரு விசி போஸ்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு நபரை நீங்க பதவியிலிருந்து தூக்கணும்னா ராஜ்யசபாலேயோ லோக்சபாலேயோ உங்களுக்கு ஒரு சில ரெக்குவயர்மெண்ட்லாம் தேவைப்படுது. இத்தனை பேர் ஓட்டு போட்டாதான் உங்களாலலாம் அதெல்லாம் பண்ண முடியும். ஓகேங்களா? அது எக்ஸாம்பிள் சொல்றேன். ராஜ்யசபால கிட்டத்தட்ட நூத்தி பத்தொன்பது ஓட்டுக்கள் வாங்கணும். நூத்தி பத்தொன்பது ஓட்டுக்கள் வாங்கணும். என்டிஏக்கு இருக்கக்கூடிய எம்பிக்கள் பாத்தீங்கன்னா மொத்தம் நூத்தி இருபத்தி நாலு நூத்தி இருபத்தி நாலு எம்பிக்கள் என்டிஏ கிட்ட இருக்கு. ஆனா இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் கிட்ட எத்தனை எம்பிக்கள் இருக்கு? ராஜ்யசபால எத்தனை எம்பிக்கள் இருக்கு? அப்படியே லோக்சபால பாத்தீங்கன்னா இருநூத்தி எழுபத்தி ரெண்டு எம்பிக்கள் இவங்க சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்துக்கு ஓட்டு போடணும். என்டிஏ கிட்ட மட்டும் இருக்கக்கூடிய எம்பிக்கள் பாத்தீங்கன்னா இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு எம்பிக்கள் என்டிஏ கிட்ட மட்டும் இருக்காங்க. இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் கிட்ட எத்தனை எம்பிக்கள் இருக்காங்க? இப்ப நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இவங்க பண்ணக்கூடிய காரியங்கள்லாம் பார்க்கும்போது சிரிப்பு வருதா வரலையா? இவங்களுக்கு அந்த மெஜாரிட்டியே இல்லை. இவங்க கிட்ட அந்த ஒரு மெஜாரிட்டியே இல்ல. முப்பது முப்பத்தி நாலு கட்சிகள் ஒன்னா சேர்ந்து இந்த புள்ளி வச்ச கூட்டணின்னு சொல்லி ஒரு கூட்டணி உருவாக்குனாங்க இல்லையா? இந்த கூட்டணி ஜெயிச்ச தொகுதிகள் இருக்கு இல்லையா, ஒட்டுமொத்தமா இந்த எல்லா கட்சிகளுமே சேர்ந்து ஜெயிச்ச தொகுதிகளுடைய எண்ணிக்கை இருக்கு இல்லையா, அது பாஜக மட்டும் தனித்து வெற்றி பெற்ற அந்த ஒரு தொகுதிகள் இருக்கு பாருங்க, அதை விட இது கம்மி தான். பாஜக தனித்து வாங்கின அந்த தொகுதிகளை விட இந்த முப்பது முப்பத்தி நாலு கூட்டணி கட்சிகள் வாங்கின தொகுதிகள் ரொம்ப ரொம்ப கம்மி தான். இந்த லட்சணத்துல இருந்துகிட்டு எப்படிங்க நீங்க இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க? உங்ககிட்ட அந்த மெஜாரிட்டியே இல்லையே, மெஜாரிட்டியே இல்லையே. இப்ப நீங்களே சொல்லுங்க, இவங்க பண்ணக்கூடிய காரியங்கள் கோமாளித்தனமா தானே இருக்கு. இவங்க பாக்கெட்ல இருக்கிறதே ஐநூறு ரூபா தான், ஆனா ஐம்பதாயிரம் ரூபாய் பொருள் நான் போய் வாங்க போறேன் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. எப்படி வாங்க முடியும்? ஃபர்ஸ்ட் உங்களை உள்ள விடுவானா? அந்த கடைக்குள்ள உங்களை ஃபர்ஸ்ட் விடுவானா? இதே மாதிரி பாராளுமன்றத்துல புள்ளி வச்ச கூட்டணி கட்சி எம்பிக்கள் பண்ண அட்டகாசங்களை குறித்து நியூஸ் சேனல்ஸ்ல டிபேட் நடத்தியிருந்தாங்க. அதுல கலந்துகிட்ட காங்கிரசினுடைய ஸ்போக் பர்சன் அவங்க எப்பொழுதும் போல மோடி அதானி மோடி அதானி மோடி அதானி அப்படிங்கிற மாதிரிதான் பேசிட்டு இருந்தாங்க. அண்ட் ஆல்சோ நம்முடைய பப்புஜர்கள்லாம் பாத்தீங்கன்னா மோடி அதானி ஏகை மோடி அதானி ஏகை அப்படி மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு அவங்களுடைய புகைப்படம் பொறித்த அந்த டி ஷர்ட்டு, இந்த பேக் இதெல்லாம் வச்சுட்டு அவர் நிறைய ஸ்டாண்டப் காமெடி, ப்ராப்பர்ட்டி காமெடி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. அது குறித்தெல்லாம் அந்த காங்கிரஸுடைய ஸ்போக் பர்சன் பேசிட்டு இருந்தாங்க. அதற்கு பதிலடி தரும் வகையில பாஜகவுடைய ஸ்போக் பர்சன் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா பெருசா ஒன்னும் பண்ணவே இல்லை. ஜார்ஜ் சாரோஸுக்கும் ராகுல் காந்திக்கும் காந்தி ஃபேமிலிக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன அப்படிங்கிறத வெறும் ஒரு சிங்கிள் பேப்பர்ல ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாரு. அந்த இமேஜ் இங்க போடுறோம் பாருங்க. காண்டோஸ் காண்டோஸ்னு சொல்லியிருந்தாரு. அதாவது ஜார்ஜ் சாரோஸ் மற்றும் காந்தி இதை ரெண்டுத்துமே இணைச்சு காண்டோஸ் காண்டோஸ் அப்படி மாதிரி சொல்லிட்டு ஒரு பக்கம் பப்புஜியோடைய புகைப்படம், இன்னொரு பக்கம் இந்த ஜார்ஜ் சாரோஸோடைய புகைப்படம், இது ரெண்டுத்துமே இணைச்சி காண்டோஸ்ன்னு சொல்லி ஒரே ஒரு போட்டோவை காமிச்சு எதிர்த்தரப்புல இருந்த அந்த காங்கிரஸோட ஸ்போக் பர்சன் வாயை அடைச்சிட்டாரு. அதை மீறி அவங்களால பேசவே முடியல. இது மாதிரி அந்த டிபேட்ல பாஜகவுடைய ஸ்போக் பர்சன் இது மாதிரி காண்டோஸ்ன்னு போட்டதுக்கு அப்புறமா தொடர்ந்து ஏகப்பட்ட மீம்ஸ் எல்லாம் வந்துட்டே இருந்தது. சோனியா காந்தி அவர்களையும் அப்புறம் இந்த ஜார்ஜ் சோரோஸையும் இணைச்சு அந்த போட்டோவை ரெடி பண்றது, ராகுல் காந்தி அவர்களையும் ஜார்ஜ் சோரோஸோடைய போட்டோவை இணைச்சி அதை ஒரு போட்டோஷாப் பண்ணி அதை ஒரு மீம்ஸா போறதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மீம்ஸ் வந்துட்டே இருந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்த ஒரு செய்தி பாத்தீங்கன்னா இப்போ செம்ம வைரலா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்தது. அந்த ஸ்கிரீன்ஷாட்டை நான் உங்களுக்கு இங்க சைட்ல போறேன், தயவு செய்து அதை பாருங்க. When Rajiv Gandhi died, Sonia said take D N A sample of Priyanka, not Rahul. Anand Kumar Hegde. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்த ஒரு செய்தி இப்போ வந்து பாத்தீங்கன்னா செம வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த செய்தி என்னன்னா, ராஜீவ் காந்தி அவர்கள் இறந்தப்போ சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் சொல்லியிருக்காங்களாமா, பிரியங்கா காந்தி கிட்ட இருந்து நீங்க டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணிக்கோங்க, ஆனா ராகுல் காந்தி கிட்ட இருந்து நீங்க டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணாதீங்க, டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கான அந்த விஷயங்களை நீங்க எடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சோனியா காந்தி அவர்கள் சொன்னதா இந்த ஒரு செய்தியில இருக்கு. இந்த செய்தி இப்போ வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த செய்தியை குறித்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இது குறித்து உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா இல்லைன்னா இப்பதான் தெரியுமா அப்படிங்கிறத தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.